ஹலோ ஆல், இன்னைக்கு நார்த்து சவுத்துன்னு எல்லா இடங்கள்லையுமே ஒரு முக்கியமான இம்பேக்டை க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவினா CHHAAVA. இது CHHAAVA படத்தோட ரிவ்யூ கிடையாது. பட் அந்த CHHAAVA படம் யாரை பற்றின ஒரு விஷயத்தை வந்து சொல்ல வருதோ அவருக்கான ஒரு ரிவ்யூ தான் இது. ஆமாங்க, சத்ரபதி சம்பாஜி மகாராஜ், அதாவது நம்மளுடைய சத்ரபதி சிவாஜியோடைய மூத்த மகன், அவரை பற்றின ஹிஸ்ட்ரி தான் இந்த படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. நாம் அவருடைய ஹிஸ்ட்ரியை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். சத்ரபதி சம்பாஜி மகாராஜ். ஸோ இவர் வந்து இவருடைய காலம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா sixteen fifty seven to sixteen eighty nine. இவர் வந்து நம்மளுடைய மராத்திய பேரரசோட இரண்டாவது சத்ரபதி, சத்ரபதி சிவாஜி மகாராஜோட மூத்த மகனாகவும் இவர் வந்து இருந்தார். இவருடைய நேர்மை, இவருடைய துணிச்சல், இவர் வந்து போரில் காட்டின வீரத்தால் தான் இவர் வந்து ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரியில் வந்து இவ்வளோ முக்கியமான ஒரு இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. ஸோ இவருடைய ஆல்ரெடி நான் வந்து இவருடைய பிறப்பு பற்றி சொல்லிட்டேன். இவர் என்ன எஜுகேஷன்ஸ் இதெல்லாம் இப்போ நம்ம பார்த்துடலாம். இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னா மே ஃபோர்டீன் சிக்ஸ்டீன் ஃபிஃப்டி செவனில் தான் வந்து புரந்தர் கோட்டையில் வந்து, அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கிற புரந்தர் கோட்டையில் வந்து பிறக்கிறாரு. இவருடைய தந்தை சத்ரபதி மகாராஜ் சிவாஜி. அது மட்டும் இல்லை, தாய் வந்து சாய்பாய். இவருடைய கல்வின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவர் சின்ன வயசுலேருந்தே சான்ஸ்கிரிட், மராத்தி, ஹிந்தி, துர்க்கீஸ், பாரசீகம் மற்றும் வந்து போர் பயிற்சி இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே அவர் வந்து படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பாஜி மகாராஜன்றவர் சின்ன வயசுலேருந்தே வந்து சத்ருதனி பயிற்சி பெற்றவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இவருக்கு வந்து சான்ஸ்கிரிட், மராத்தி மற்றும் நிறைய லாங்குவேஜ்லேயுமே வந்து ஒரு ஒரு சிறந்த அறிவு இருந்ததாகவும் சொல்கிறாங்க. இவருடைய அரசாட்சி எப்போ வளர்ந்தது அப்படின்னா சிக்ஸ்டீன் எயிட்டி ஒனில் வந்து சத்ரபதி சிவாஜி வந்து இறக்குறாரு. அவருடைய இறப்புக்கு பிறகு வந்து அங்கே வந்து நிறைய வந்து ஆட்சி போர் வந்து நடக்குது, யார் வந்து அடுத்த சத்ரபதி அப்படின்னு. ஸோ அப்போ வந்து சிக்ஸ்டீன் எயிட்டி ஒன்லேயே சம்பாஜி மகாராஜ் தான் மராத்தியத்தோட அடுத்த சாம்ராஜ்ய அரசராக வந்து இரண்டாவது சத்ரபதியாக வந்து அதிகாரம் ஆகுறாரு. அதாவது முதல் சத்ரபதி வந்து சிவாஜி, ரெண்டாவது சத்ரபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மூத்த மகனான சம்பாஜி. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து சின்ன வயசுல இருந்தே ரொம்ப சிறந்த போர்த்திறனும் அறிவும் கொண்டிருந்ததுனால தான் அவர் இந்த ஆட்சியை வந்து பிடிக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா முகலாயர்கள் வந்து போர் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போகணும் அப்படின்னா அவுரங்கசீப் வந்து இந்த கதைக்குள்ளே இப்போ வர்றாரு. ஸோ அவுரங்கசீப்போட படைகள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தென்னிந்தியாவில் வந்து படையெடுக்குது. அப்படி படையெடுக்கும் போது அவங்க வந்து சம்பாஜி மகாராஜையும் வந்து கடுமையாக வந்து எதிர்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய முகலாய படைகளை வந்து சம்பாஜி என்ன பண்ணுறாரு அப்படின்னா அடிக்கடி வந்து போரில் வந்து தோற்கடிக்கிறாரு. இதோட காரணமாக வந்து அவுரங்கசீப்புக்கு அவர் மேலே இருக்கிற கோபம் வந்து இன்னும் அதிகமாகவும் அந்த நாட்டை எப்படியாவது மராத்தியத்தை வந்து தான் கைப்பற்றணும் அப்படின்ற ஒரு முனைப்பிலையும் வந்து அவுரங்கசீப் வந்து தொடர்ந்து வந்து ஈடுபடுறாரு. இது மட்டும் இல்லை, இவருடைய போர் திறனை கண்டு முகலாய சாம்ராஜ்யமே என்ன சொல்லுது அப்படின்னா நம்மளுடைய சம்பாஜி மகாராஜா வந்து தென்னிந்தியாவோட சிங்கம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ இங்கே தான் வந்து ஒரு சதி வந்து நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அவர் சிக்ஸ்டீன் எயிட்டி ஒனில் வந்து ஆட்சிக்கு வராரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு நைன் இயர்ஸ் ட்ராவல் ஆக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக சிக்ஸ்டீன் எயிட்டி நைனில் வந்து இந்த முகலாயலோ முகலாய உளவாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சத்ரபதி சிவாஜியை வந்து என்ன சாரி சத்ரபதி இந்த சம்பாஜி மகாராஜை வந்து இவங்க கூட இருக்கிறவங்களே சேர்ந்துட்டு அவ முகலாய அரசர்கள்கிட்ட இவரை வந்து சிறை பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதன் காரணமாக வந்து அவுரங்கசீப் வந்து சம்பாஜியை வந்து சிறை பிடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரொம்ப திடீர் தாக்குதல் நடத்தி தான் அவர் வந்து சிறை பிடிக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ எப்படியாவது வந்து இஸ்லாம் மதத்துக்கு மாறிடு, நான் வந்து உன்னுடைய ராஜ்யத்தை கொடுத்துறேன், நீ எனக்கு அடிமையாக மாறுன்னு நிறைய டிமாண்ட்ஸ் வந்து வைக்கிறாங்க. பட் சம்பாஜி வந்து ஒரு சிறந்த போர் வீரர், ஒரு சிறந்த ஆட்சியாளர். அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் சொன்ன எந்த விஷயத்துக்குமே அவர் வந்து அவர் அடிபணியவே இல்லை. ரொம்ப ஸ்ட்ராங்காக தன்னுடைய கொள்கைகளையும் தன்னுடைய முடிவுகளையும் ரொம்ப தீர்க்கமாக இருக்காரு. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் கிட்டத்தட்ட வந்து இருபத்தோரு நாட்கள் வந்து ரொம்ப பயங்கரமான கொடுமையான விஷயங்களை வந்து SambhajiMaharaj வந்து அனுபவிக்கிறாரு முகலாய படைகள்னால. அவுரங்கசீப் அந்த அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு நாட்களும் வந்து மரண வேதனைக்கான நிறைய வந்து பிரச்சனைகளை வந்து கொடுக்குறாரு. ஆனாலும் வந்து மிக உறுதியா கடைசி வரைக்கும் மண்டியிடாத ஒரு வீரனாத்தான் வந்து யார் இருந்திருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய SambhajiMaharaj வந்து இருக்கிறாரு. ஸோ இறுதியாக வந்து March eleven sixteen eighty nine அன்னைக்கு அவர் வந்து ரொம்ப கொடூரமான முறையில் வந்து அவர் வந்து கொலை செஞ்சிடுறாங்க. ஸோ அவருடைய இந்த வீர மரணமானது வந்து மராத்திய அரசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய புனிதமான உதாரணமாக வந்து மாறுச்சு. ஏன்னா மராத்திய அரசு அந்த அளவுக்கு கட்டி காத்து தன்னுடைய பெருமையை விட்டு கொடுக்காத ஒரு வீரனாவும் ஒரு அரசனாவும் ஒரு தலை சிறந்த வந்து சத்ரபதியாகவும் அவர் வந்து திகழ்ந்தாரு. ஸோ இதனால தான் சம்பாஜி மகாராஜோட புகழும் வந்து இந்த அளவுக்கு வந்து பரவி இருக்கு. அவரை பற்றின மூவியும் இப்போ வந்து CHHAAVA அப்படின்ற பேரில் வந்து ஹிந்தியில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படம் வந்து சீக்கிரமாக வந்து தமிழில் ரிலீஸ் ஆகும்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நமக்கு ஒவ்வொருத்தருடைய வரலாறு படிக்கும் போதும் நமக்கு வந்து அவங்களுடைய இம்பேக்ட் எந்த அளவுக்கு கிரியேட் ஆச்சோ அது ஒரு திரை காவியமாக வெளிவரும் போது அந்த கேரக்டர் அந்த ம நம்ம மனசில் அப்படியே பொதி பதியும். இப்பவும் எனக்கு ஷாஜஹான் அப்படின்னா வந்து ஆப்வியஸாக வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய ஹிருத்திக் ரோஷன் தான் ஞாபகத்துக்கு வருவார். இந்த மாதிரி ஒவ்வொரு ஹிஸ்டாரிக் மூவிலையும் நடிக்கும்போது அந்த ஒரு இம்பேக்ட் வந்து நமக்கு கிரியேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. Here after வந்து சத்ரபதி சம்பாஜி அப்படின்னு சொன்னால் நமக்கு கண்டிப்பாக வந்து விக்கி கௌசல் தான் வந்து ஞாபகத்துக்கு வருவார். ஏன்னா அவர் தான் இந்த படத்தோட லீடாக வந்து பண்ணியிருக்காரு. ஸோ நான் ஆல்ரெடி சொல்ல மாதிரி இது மூவியோட ரிவ்யூ கிடையாது, பட் இது சத்ரபதி சம்பாஜி மகாராஜோட ரிவ்யூ. ஏன்னா வந்து நிறைய வந்து இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அதோட ட்ரைலர்ஸ் ஆகட்டும் இல்லை தியேட்டர் வியூஸ் ஆகட்டும் எல்லாமே ஷோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப வீரமாக வந்து ஃபைனலில் வந்து ரொம்ப வீரமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஏன் இப்படி இவங்க பேசுகிறாங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கு, யார் அந்த சம்பாஜி அப்படின்னு நான் தேடி போகும்போது தான் இந்த ஹிஸ்ட்ரியை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு தோணுச்சு. ஸோ நீங்கள் எல்லாரும் வந்து இதே மாதிரியான வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், யூஸ்ஃபுல்லான நியூஸஸ் வந்து கேதர் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல்ஸை தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ண மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you, I love you, bye.